பூரிக்கு
பெஸ்ட்டு காம்பினேஷன்னா அது பூரி மசாலா தான். அது உருளைக்கிழங்கை வச்சு தான் எப்போதுமே நம்ம செய்வோம். இன்றைக்கி ஒரு மாறுதலாக சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்சினேன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. உருளைக்கிழங்கை விட ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to Dhanalakshmi varieties. இதுக்கு அரை கிலோ போல் கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கும் இதே தான் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவாங்கங்கிறதுக்காக நிறைய பண்ணணும்னு அரை கிலோ எடுத்திருக்கேன். கிழங்கை தோல் சீவிட்டு பீசஸாக கட் பண்ணி உப்பு போடாமல் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சிம்மிலே வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கணும். குக்கரை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் விசில் அடங்கினதுக்கு அப்புறம் குக்கர்லேருந்து கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இப்போது ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கணும். கடலைப்பருப்பு ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போடுறோன்னா அங்கங்கே பார்க்குறப்ப கண்ணுக்கு வந்து முழிச்சிக்கிட்டு அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கடுகு பருப்பு எல்லாம் நல்லா பொரியணும். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா பொடியாக ரெண்டு பச்சை மிளகாவாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். நீல வாக்கில் மெல்லிசாக நறுக்கியிருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டுட்டு அது வேகிறதுக்காக அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் சுக்கு பொடி போட்டுக்கிட்டேன். சுக்கு பொடி இல்லைன்னா நம்ம வந்து ஒன்றரை துண்டு போல் இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சி இல்லாதனால நான் சுக்கு பொடி போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மிலே வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா மசிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமும் நமக்கு மசியலை அப்படின்னாக்கா நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து தக்காளி நல்லா வதங்கிடும். நான் கிழங்கு வேக வைக்கும் போதும் உப்பு போடலை, இப்போவும் அரை ஸ்பூன் தான் உப்பு போட்டேன். ஏன்னா நம்ம ஸ்வீட் கிழங்குல தான் வந்து நம்ம பூரி மசாலா செய்கிறோம். லைட்டாக உப்பு இருந்தால் தான் வந்து அதோட ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு நல்லா தெரியும். நிறைய போட்டோம்னா அந்த ஸ்வீட்னஸ் தெரியாது. அதனால் கொஞ்சமாக தான் உப்பு போடணும். நம்ம வந்து கிழங்கு வேக வைக்கும்போது அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டு கிழங்குலாம் போட்டுட்டு மசாலாலாம் ரெடி பண்ணி ஃபினிஷிங் ஸ்டேஜில் நமக்கு உப்பு தேவைன்னா கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கலாம். அதனால கொஞ்சமாக உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். இப்போ வந்துட்டு தக்காளி வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி விட்டுக்கணும். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா தக்காளி நல்லா வெந்திருக்கும். அதில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொ கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா மசிச்சு விடணும். ஏன்னா கிழங்கு நம்ம வந்து மசிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ உப்பு உரப்பெல்லாம் இறங்காது. அதனால் ஒரு குழி கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா கரைஞ்சி கிரேவியோடு கலந்து மசாலா சூப்பராக இருக்கும். இப்போ தேவைன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவைன்னா மட்டும்தான் போட்டுக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சோம்னா நமக்கு சூப்பரான மசாலா பூரி மசாலா ரெடி ஆகிடும். அதுவும் நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ரெடி பண்ணியிருக்கோம்.
நீங்களும் இந்த டேஸ்ட்டுக்கு கண்டிப்பாக அடிமையாயிடுவீங்க. நம்ம ஊரில் விளையிற ஒரு கிழங்கை வச்சு நமக்கு பிடிச்ச ஒரு டிஷ்ஷை செய்கிறப்போ அதோட டேஸ்ட்டும் தனி, அதை சமைக்கும்போது அந்த சந்தோஷமும் தனி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.